108 திவ்ய தேசங்கள். 108 வைணவ மரபில் மிக முக்கியமானது. இந்த திவ்ய தேசங்களில் பெரும்பாலும் பெருமாள் விஷ்ணு மற்றும் அவரது தேவிகள் திரு ஸ்ரீதேவி, பூதேவி வழிபடப்படுகிறார்கள். இந்த தலங்களை 12 ஆழ்வார்கள் மங்களாசாசனம் செய்துள்ளனர். ஆழ்வார்களால் மங்களாசாசனம் பெற்ற திருத்தலங்கள் 108 ஆகும். அவையே 108 திவ்ய தேசங்கள் எனப்படுகின்றன. இவற்றில் 105 தலங்கள் இந்தியாவிலும், 1 நேபாளிலும் உள்ளது. இவற்றை தவிர மற்ற 2 தலங்கள் வானுலகில் உள்ளன. சோழ நாடு திவ்ய தேசம் 40, பாண்டிய நாடு திவ்ய தேசம் 18, சேர நாடு திவ்ய தேசம் 13, வடநாடு திவ்ய தேசம் 11, திருமங்கை ஆழ்வார் 29. 108 வைணவ திருத்தலங்களில் 84 திருத்தலங்கள் தமிழ்நாட்டிலும், 11 திருத்தலங்கள் கேரளாவிலும், 2 திருத்தலங்கள் ஆந்திராவிலும், 4 திருத்தலங்கள் உத்தரப்பிரதேசத்திலும், 3 திருத்தலங்கள் உத்தரகாண்டத்திலும், 1 திருத்தலம் குஜராத்திலும், 1 திருத்தலம் நேபாளத்திலும், 2 திருத்தலங்கள் வானுலகத்திலும் அமைய பெற்றுள்ளன. 108 வைணவ திருத்தலங்கள் எந்தெந்த ஊரில் அமைந்துள்ளன என்று நான் கூறுகின்றேன். ஸ்ரீரங்கம், திருப்பதிகை, காஞ்சிபுரம், திருக்கண்ணப்பெருமாள், திருப்பெருநகர், திருக்கோவலூர், திருவாடனை, திருவல்லிக்கேணி, திருக்கண்ணங்குடி, திருச்செந்தூர், திருக்கோட்டியூர், திருப்பூதூர், திருப்பெருந்துறை, திருக்குடந்தை, திருவாஞ்சியம், திருவேங்கடமுதையார், திருநெல்வேலி, திருப்புலியூர், திருவாடனூர், திருவெள்ளரை, திருநாகேஸ்வரம், திருப்பள்ளி எழுச்சி, திருவிதவந்தை, திருப்பதி, திருக்கடல்மல்லை, திருச்சிற்றாறு, திருப்புலியூர் சிற்றம்பலம், திருநீர்மணம், திருக்கண்ணமங்கை, திருக்குறுங்குடி, திருக்குறுஞ்சேரி, திருப்பாடகம், திருவலவாழ், திருவெள்ளியங்குடி, திருநெல்வாய், திருவிந்தலூர், திருக்கோடிக்கா, திருக்கரம்பனூர், திருப்பாற்கடல், திருவேங்கடமுடையான், திருப்பெரும்சேரு, திருக்கூடல், திருப்புல்லானி, திருப்பெசலூர், திருநாவாயி, திருக்கெடிலவானம், திருக்காவளம்பாடி, திருக்கோளூர், திருத்தேங்கூர், திருவலிசேனா, திருவனந்தபுரம், திருநாராயணபுரம், திருப்பெரும்புதூர், திருப்பதிகை, திருக்கீழ்ச்சேரி, திருவண்ணாமலை, திருநகரி, திருக்கோவிலூர், திருப்புலியூர், திருக்குமுடி, திருப்பாற்கடல், திருக்குடந்தை, திருநாராயணபுரம், திருவல்லிக்கேணி, திருப்பெருமாள், திருப்பெருந்துறை, திருவாளூர், திருக்குமுதிநகர், திருப்பெருங்குடி, திருச்சிற்றாறு, திருக்காச்சூர், திருக்கடலூர், திருக்கடிகை, திருப்புகலூர், திருச்சீரம்பலம், திருவையாறு, திருக்கேதாரம், திருவேங்கடமுதையார், திருவிதவந்தை, திருநாடூர், திருநெல்வேலி, திருப்பட்டினம், திருக்கண்ணப்பெருமாள், திருநாகை, திருநந்திபுரம், திருநெமி, திருப்பேர், திருப்பேரூர், திருக்கண்ணபுரம், திருவெண்ணெய்நல்லூர், திருப்பெரும்புலியூர், திருவிசுக்குடி, திருப்புலியூர், திருப்பெசலூர், திருவடிசிலம், திருப்பதி, திருப்புலியூர், திருப்பாடகம், திருக்கோட்டியூர், திருநெல்வேலி, திருப்பாடகம், திருக்குடந்தை, திருக்குருந்தை, திருப்புலியூர், திருக்கடிகை, திருக்கண்ணமங்கை, திருப்பாற்கடல், வைகுண்டம், பரமபதம். 108 வை. இதில் 10 திவ்ய தேசங்கள் முதலில் பார்ப்போம். திருவரங்கம் ஸ்ரீரங்க பெருமாள், ரங்கநாத பெருமாள், தாயார் ரங்கநாயகி. பாசுரம் செல்வம் செழிகின்ற திருவரங்கத்தமருள் நல்வினை செய்தார் புகழ்வானார் பெரியாழ்வார். திருவேங்கடம் திருப்பதி பெருமாள் வெங்கடாஜலபதி, தாயார் பத்மாவதி. பாசுரம் வெங்கடமே சிறந்த இடம் என்பர் வேந்துலகம். திருவல்லிக்கேணி சென்னை பெருமாள் பார்த்தசாரதி, தாயார் வேதவல்லி. பாசுரம் வைகுந்த போயினும் மீண்டும் வருவேன் அல்லேன் திருவல்லிக்கேணி காணாமலே. திருக்கண்ணபுரம் பெருமாள் நீலமேக பெருமாள், தாயார் சௌந்தரவல்லி. பாசுரம் கண்ணபுரத்தம் கருமுகில் வண்ணனை காண்கின்ற வார்க்கடல் பாய்ந்தனர். திருப்பெரும்புதூர் பெருமாள் ஆதிகேசவ பெருமாள், தாயார் கண்ணகி தாயார். பாசுரம் கச்சி பெரும்புதூர் கருதும் ஆதிகேசவன். திருக்குடந்தை கும்பகோணம் பெருமாள் அரவிந்தலோசனன், தாயார் கமலவல்லி. பாசுரம் குடந்தையுள் கமலவல்லி நாயகன் கண்களை மூடக்கூடாதே. திருக்கண்ணங்குடி பெருமாள் லோகநாயக பெருமாள், தாயார் லோகநாயகி. பாசுரம் கண்ணங்குடியான் காண்டும் மெய்யே என தோன்றும். திருநாங்கூர் மூவிந்தபுரம் பெருமாள் மூவிந்த பெருமாள், தாயார் சங்கவல்லி. பாசுரம் மூவிந்த புனல்வாய் மூவிந்தபுரம். திருவெள்ளரை பெருமாள் பஞ்சநரசிம்ம பெருமாள், தாயார் காளியபிராட்டி. பாசுரம் வெள்ளரை நின்ற விசும்பின் ராசன். திருவெண்காடு பெருமாள் வெண்காடநாதன், தாயார் வெண்காடவல்லி. பாசுரம் வெண்காடு மேவு விசும்பின் பெருமான். ஸ்ரீரங்கம் 11 ஆழ்வார்கள் பாசுரம் செய்த திருத்தலம். ரங்கநாத பெருமாள் பூமிதேவி சமேதம், தாயார் ரங்கநாயகி தாயார். திருவரங்கம் என்பது பூமியில் முதல் திவ்ய தேசம். ஸ்ரீரங்கம் காவிரி கரையில் அமைந்துள்ள மத்தியுள்ள தீவு. உலகில் மிக பெரிய செயல்பாட்டு விஷ்ணு கோவில். இந்த கோவிலில் பிரம்ம பகவான் செய்த மூலமூர்த்தி எழுந்தருளியுள்ளார். ஸ்ரீரங்க கோயிலில் பஞ்சரங்கங்களில் முதன்மையானது. ஸ்ரீரங்கத்தில் பிரத்யேகங்கள் 7, கோபுரங்கள் 21, ராஜகோபுரங்கள் ஆண்டாள் பெரியாழ்வார் முதலிய ஆழ்வார்கள் மிகுந்த பாசுரங்கள். வருடத்திற்கு ஒரு முறை வைகுண்ட ஏகாதசி சவாரி மிகப்பெரிய பண்டிகையாக நடைபெறுகிறது. பாசுரம் பெரியாழ்வார் செல்வம் செழிக்கின்ற திருவரங்கத்தமுள் நல்வினை செய்தார் புகழ்வானார்.